Hello மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி Taahira பாப்பாவோட one day food routine vlog தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி Taahira பாப்பாவுக்கு நான் மார்னிங்லேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் என்ன ஃபுட் கொடுக்குறேன் நான். ஸோ பாப்பா எந்த டைமில் தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இதுதான் நம்ம சேனல் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து ஏன் இவ்வளோ நாள் வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து உங்களுக்கு தெரியும், நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான் தீபாவளி அப்போ வந்து நான் ஊருக்கு போய் தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். ஸோ ஊர்லேருந்து வந்ததுலேருந்து ஸோ எடிட்டிங் வேலை, ஸோ கொஞ்சம் வந்து வீடு க்ளீன் பண்ணுறது, ஏன்னா வந்து வினோத்துமே வந்து மாலை போட்டிருக்காரு. ஸோ வினோத் மாலை போட்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து ஒர்க் வந்து ரொம்பவே ஹெவியாக இருக்குங்க. அதனால தான் வந்து வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ வினோத் மலைக்கு போயிட்டு வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ வந்து கொஞ்சம் டிலே ஆகும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் கொடுங்க எனக்கு. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி Taahira பாப்பாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மைசூர் தால் தோசைங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் பாப்பாவுக்கு வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது. நான் வீட்டில் இது வரைக்குமே செஞ்சதில்லை. ஸோ எங்களுக்குமே வந்து இது நியூ டிஷ் தான். ஸோ அதனால் வந்து மைசூர் தால் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே வந்து நாங்கள் சாப்பிட்ற மாதிரி. ஸோ உங்கள் பேபிக்கு மட்டும் நீங்கள் பண்ணுறதுன்னா கொஞ்சமாக குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. ஸோ பாப்பாவுக்கு மட்டும்னு பார்த்தீங்கன்னா வந்து இஞ்சி, மிளகு, கருவேப்பிலை நான் எடுத்து வச்சுருக்கேன் நான். ஸோ பாப்பாவுக்கு தேவையான அளவு மட்டும் வந்து நான் பருப்பு நான் எடுத்திருக்கேன் நான். ஸோ எங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நான் வெங்காயம், கடலப்பருப்பு எல்லாமே வந்து தேங்காய்லாம் போட்டு வந்து நான் வந்து தோசை பண்ணேன். ஸோ பாப்பாவுக்கு மட்டும் இஞ்சி, கருவேப்பிலை, பூண்டு, மிளகு, சீரகம் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன் நான். பூண்டு இல்லைன்னா வந்து நீங்கள் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தானியாக்கும் தாயிராக்கும் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ எக்ஸ்ட்ரா இருக்க ஊற வச்ச பருப்பில் வந்து எங்களுக்கு வந்து நான் எப்படி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஸோ தேங்காய் வந்து போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் கொஞ்சம் காரத்துக்காக வந்து போட்டுக்கோங்க. ஸோ போட்டுட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. நான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். பட் ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. ஸோ பாப்பாவுக்கு மட்டும் வந்து இஞ்சி, மிளகு, சீரகம் மட்டும் வச்சு நான் வந்து இது மாதிரி குட்டி குட்டி குட்டியாக வந்து நான் தோசை ஊற்றிக்கிட்டேன். ஸோ Taahira பாப்பாவுக்கு வந்து எப்படி சாப்பிடுவாங்கன்னு நினச்சேன் நான். பட் ஆனால் சாப்பிட்டா இதில் ஒரு சின்ன ஒரு ட்ராபேக் இருக்குங்கன்னா என்னென்னா, இதோட ஃப்ளேவர் வந்து எனக்கு பர்சனலாக வந்து அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே கொஞ்சம் வந்து பிடிக்காத மாதிரி வந்து நான் ஃபீல் பண்ணேன். பட் ஆனால் வந்து வினோத், தானியா, Taahira 3 பேருமே வந்து நல்லாவே சாப்பிட்டாங்க. எனக்கு மட்டும் தான் வந்து அந்த பச்சை ஸ்மெல் வந்து அப்படியே இருந்த மாதிரி இருந்தது. ஸோ நீங்களும் இந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி தோசை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஃப்ளேவர் வந்தான்னு சொல்லுங்கள். ஸோ ஏன்னா வந்து வினோத்துக்குமே எதுவுமே தெரியல, நார்மல் தோசை மாதிரி தான் இருக்குன்னு சாப்பிட்டாங்க. பட் ஆனால் எனக்கு தான் வந்து கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. ஸோ தானியாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி கொஞ்சம் பெருசாக நான் தோசை ஊற்றிக்கிட்டேன். நான் ஃபஸ்ட் டைம் இந்த தோசை பண்ணுறதுனால வந்து நல்லா மொறுமொறுன்னு வருமா, நான் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், மொறுமொறுன்னு வந்துச்சு. பட் ஆனால் நம்ம பண்ணும்போது மொறுமொறுன்னு வருமான்னு வந்து கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. ஆனால் வந்து சூப்பராக வந்து நல்லா வந்து மொறுமொறுன்னு வந்துச்சுங்க. தானியா நல்லாவே விரும்பி சாப்பிட்டா. இதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் சட்னி வந்து சொல்கிறேன் நான். ஒரு 2 இல்லைன்னா 3 தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து உரிச்ச பூண்டு வந்து ஒரு 5-6 பல்லு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஸோ நல்லா போட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து அந்த தக்காளி வந்து அந்த தோலே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சோண்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணிவிட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கருவேப்பிலை வந்து நீங்கள் நான் ஃபஸ்ட்டு போட மறந்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து லாஸ்ட்டில் நீங்கள் போட்டுக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் திட்டமாக ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 1/2 இன்ச் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, போதும், குழந்தைங்களுக்கு தானே. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த டிஷ் பார்த்திங்கன்னா வந்து எங்கள் அம்மாவோட டிஷ் இது. ஸோ சின்ன வயசுலேருந்து இந்த சட்னி தான் வந்து என்னோடய ஃபேவரட் சட்னினே சொல்லலாம். ரொம்ப ஈஸி. ஸோ இதுக்காக வந்து ரொம்ப டைம் எடுக்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு ஒரு 5 to 10 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இது கொதிக்கிற டைம் தான் வந்து இந்த சட்னி ரெடி ஆகிறது. ரொம்ப ஈஸிங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா வந்து ரைஸுக்கெல்லாமே கூட வந்து நல்லாயிருக்குங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸ் சொல்லிட்டு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சட்னியை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து சட்னினாலே நம்ம மோஸ்ட்லி வந்து நம்ம தேங்காய் வந்து நம்ம சேர்ப்போம் நம்ம. ஸோ தேங்காய் வச்சு அரைச்சா தான் சட்னி நம்ம நினைப்போம். ஈவன் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி கார சட்னி அரைச்சா கூட சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுலேயுமே வந்து தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணி வந்து அரைப்பாங்க. பட் இந்த சட்னி பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் தேங்காய் எதுவுமே தேவைப்படாதுங்க. பச்சை மிளகாய் கூட தேவைப்படாது. ஸோ நம்ம வந்து ஸ்பைசினஸ்க்காக இது வந்து நான் குழந்தைக்காக வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே வந்து பெரியவங்களுக்கு நீங்கள் பண்ணுறதா இருந்தீங்கன்னா வந்து காஞ்ச மிளகா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து வெறும் மிளகாத்தூள் உங்கள் ஸ்பைசினஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணக்கூடாது, வெறும் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணணும். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. மைசூர் தாலில் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரோட்டீன் நிறைய இருக்குங்க. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் பாப்பாவுக்கு நான் கொடுக்குறது. பாப்பா வந்து சட்னியில் தொட்டு அழகாக சாப்பிட்டாங்க. ஸோ வந்து வீக்லி வந்து ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வெள்ளை அரிசி தோசை கொடுக்கறது பதிலாக இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். இந்த தோசை பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. வித்தின் ஒரு 1/2 அன் ஹவர் தான் போதும். இது அந்த பருப்பு ஊற டைம் மட்டும் தான். பருப்புமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஊற வேண்டாம். மைசூர் தால் பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரமாக வந்து ஊறிடும். ஒரு 1/2 அன் ஹவருக்குள்ளேயே போதும். ஒரு 20 to 30 மினிட்ஸில் சோக்கானா போதும். ஸோ நம்ம மார்னிங் வந்து எழுந்துட்டு அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஈஸியாக வந்து நம்ம பருப்பு ஊறின்னு டக்குன்னு வந்து கிரைண்ட் பண்ணி நம்ம தோசை ஊற்றிடலாம். ரொம்பவே ஈஸி அண்ட் குயிக் ஹெல்த்தி ரெசிபினே சொல்லலாம். வெயிட் லாஸ் இருக்கவங்க வந்து கண்டிப்பாக வந்து அதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து ஒயிட் ரைஸ் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஹெல்த்தியாக நம்ம வந்து இன்டேக் கொடுக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மக்கானா ரைஸ் தான். இந்த ரைஸுமே பார்த்தீங்கன்னா இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுறது. இதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ரைஸ் எடுத்திருக்காங்க. 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து ஒரு 15 to 20 minutes வரைக்கும் இது சோக் ஆகணும். ஸோ பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேஸ்ட்டுக்காக தான் ஆட் பண்ணுறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறதுனால ஸோ பாப்பாவுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்கிறதுனால பருப்பு போட்டால் கொஞ்சம் பாப்பா வந்து ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ஸோ அதனால் வந்து லைட்டாக வந்து பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மக்கானா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குட்டி பவுலில் எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம், கொஞ்சம் வந்து லிமிட்டாகவே வந்து நம்ம மக்கானா கொடுக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஜீரகம் நல்லாவே பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு அரை வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் பூண்டு கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து வதங்கணும்னு அப்படின்ட்டு இல்லை. இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி பதம் வரும்னு சொல்லுவாங்களோ, அதுக்கப்புறமா வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1/2 தக்காளி தான் எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா ஸ்டிங்க் ஆனதுக்கப்புறமா வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு நான் ஏன் ஆட் பண்ணுறேன்னா, ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து மக்கானா ரைஸ் கொடுக்கறதுனால இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பாப்பாவுக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து வெஜிடபிள்ஸ் ஏதாச்சும் போட்டால் வந்து பாப்பாவுக்கு வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் வந்து டிஃபர் ஆகாதுன்றதுனால நான் வந்து வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறேன் நான். ஸோ நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் வேணால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து ஆட் பண்ணாமல் டேரெக்டாக நீங்கள் மக்கானா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஏன் வந்து இது மாதிரி வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறேன்னா, ஏதாச்சும் ஒரு நியூ டிஷ் வந்து நான் பாப்பாவுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும் போது அவங்களுக்கு வந்து டேஸ்ட்டு பிடிக்காம சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸ் அவங்க விரும்பி சாப்பிட்ற வெஜிடபிள்ஸ் ஏதாச்சும் வந்து ஆட் பண்ணிருவேன். ஸோ ஆட் பண்ணால் அவங்க வந்து ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அதனால தான் நான் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேன் நான். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா ஸ்பைசிக்காக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன், சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பு போட்டு தண்ணி ஊற்றிட்டு விசில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 to 4 whistle விட்டுக்க நான் வந்து நல்லாவே விட்டுட்டேங்க. ப்ரெஷர் ஓப்பன் பண்ணிவிட்டு வந்து பார்த்தா இந்த மக்கானை பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மாஷ் ஆகலாம். பட் ஆனால் வந்து நல்லாவே வந்து வெந்து ஸ்மூத்தாகிடுச்சு. ஸோ நம்ம வந்து கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணும் போது அந்த மக்கானை வந்து அப்படியே வந்து உடஞ்சிருச்சு. ஸோ வந்து நான் வந்து ரைஸ்லேயே வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகிடும்னு நினச்சேன். பட் ஆனால் ஸ்மாஷ் ஆகலை. ஸோ நம்ம இது மாதிரி வந்து கரண்டி வச்சு வந்து ஸ்மாஷ் பண்ணும் போது வந்து அது கூடவே ஸ்மாஷ் ஆகிடுச்சு. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கீ ஆட் பண்ணியிருக்கேன். கீ வந்து ஆப்ஷனல் தான், உங்கள் பேபிக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் ஆட் பண்ணுங்கள். Taahira பாப்பா கீ போட்டால் விரும்பி சாப்பிடுவாங்கனால நான் கீ வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு பாயில்டு எக் எடுத்திருக்கேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பாப்பாவுக்கு வந்து வீக்லி வந்து ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து நான் வந்து எக் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பாவும் விரும்பி சாப்பிட்றாங்க எக்கு. ஸோ இந்த மக்கானா ரைஸ் வந்து பாப்பா வந்து ஃபுல்லாக சாப்பிட்டாங்களா இல்லையான்னு சொல்லி நான் சொல்கிறேன். நான் பாப்பா வந்து இந்த மக்கானா ரைஸ் வந்து ஃபுல்லாகவே சாப்பிட்லாங்க. இதில் நான் வச்ச குவான்டிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி ரைஸ் தான் பாப்பா வந்து ஃபினிஷ் பண்ணாங்க. எக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப் எக் தான் சாப்பிட்டாங்க, ஃபுல் எக் சாப்பிடல.
பட் ஆனால் வந்து அந்த பாதி சாப்பிட்டதுமே வந்து பாப்பாவுக்கு வந்து நான் ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்கல, அவங்களா தான் விருப்பப்பட்டு கேட்டாங்க, சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவளே வந்து போதும் ஸ்டாப்மா, போதும்மா எனக்கு அப்படின்ட்டான். ஏன்னா வந்து மக்கானா வந்து அவளுக்கு வந்து அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எப்போவுமே மக்கானா பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி நான் ரைஸ்லலாம் போட்டு நான் கொடுக்கவே மாட்டேன். ஸோ வந்து நான் ஸ்நாக்காக தான் வந்து நான் கொடுத்துருக்கேன். கேரமல் மக்கானா வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக் ரெசிபியாக கொடுத்துருக்கேன் நான். அது ரெசிபியுமே வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது நான் விரும்பி சாப்பிட்ருவாங்க. பட் இது ஃபஸ்ட் டைம் கொடுக்கறதுனால பாப்பா வந்து அவங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னு தெரில. ஆனால் ரொம்ப வந்து விருப்பப்பட்டு சாப்பிட்டான்னு நான் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி வந்து அவளுக்கு பிடிக்காம சாப்பிட்டாலும் சொல்ல மாட்டேன். ஒரு ஆவரேஜாக வந்து பாப்பா வந்து சாப்பிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் பேபிக்கு வந்து மக்கானா வந்து எப்படிலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து ரைஸில் போட்டு கொடுக்கலாம், இல்லைனா வந்து ஸ்நாக்காக வந்து நீங்கள் பாப்பாவுக்கு வந்து கொடுக்கலாம், இல்லைனா சத்து மாவு ரெசிப்பியில் வந்து நம்ம வந்து பாப்பாவுக்கு வந்து இதை சேர்த்துக்கலாம். ஸோ 3 ஆப்ஷனல் இருக்குது. ஸோ இது ஏதாச்சும் ஒன்று பாப்பாவுக்கு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்களோ நீங்கள் வந்து அந்த மாதிரி கொடுங்க. ஸோ நான் வந்து இனிமேல் பாப்பாவுக்கு வந்து மக்கானா ரைஸ் நான் கொடுக்க மாட்டேன். அவள் வந்து ஸ்நாக்காக விரும்பி சாப்பிட்றா. ஸோ அதனால் வந்து பாப்பாவுக்கு வந்து இனிமேல் வந்து நான் மக்கானா வந்து ஸ்நாக்காகவே வந்து நான் கொடுக்க போகிறேன் நான். ஸோ Taahira பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஈவினிங் ஸ்நாக்கை வந்து நான் எதுவுமே பெருசாக கொடுக்கலங்க. வெறும் மில்க் மட்டும்தான் குடித்தாங்க. ஏன்னா வந்து பாப்பாவோட நேப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி மார்னிங் எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் ஆஃப்டர்நூன் எடுக்கலை. ஸோ இயர்லியாக வந்து பாப்பாவுக்கு வந்து தூக்கம் வந்துடும் சொல்லிட்டு வந்து இன்றைக்கி வந்து ஸ்நாக் கட் பண்ணிவிட்டு ஸோ டேரெக்டாக வந்து நான் பாப்பாவுக்கு வந்து டின்னர் போயிட்டேன் நான். டின்னர் டைமிங் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து 6:30க்குலாம் வந்து டின்னர் நான் கொடுத்துட்டேன் நான். ஸோ இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து சாண்ட்விச் தான். இதான் பாப்பாவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நான் சாண்ட்விச் நான் கொடுக்குறேன் நான். என்ன சாண்ட்விச் பார்த்தீங்கன்னா வந்து கார்ன் சாண்ட்விச் தான். ஸோ இதுக்கு வந்து நான் எடுத்துருக்க ப்ரெட்டு பார்த்தீங்கன்னா வீட் ப்ரெட் தான் எடுத்திருக்கேன். நார்மல் ப்ரெட் எடுக்கல. நான் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த வீட் ப்ரெட் தாங்க யூஸ் பண்ணுவேன். இந்த வீட் ப்ரெட் வந்து ஷாப்பில் அவைலபிள் இல்லாத போது தான் வந்து நார்மல் ப்ரெட் வாங்கி நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இது வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி. ஆனால் Taahira பாப்பாவுக்கு வந்து ரொம்ப எம்மியாக இருக்கும். உங்கள் வீட்டில் டாட்லர் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ரொம்ப நான் எதுவுமே வந்து ஆட் பண்ணல, சீசனிங்லாம் கூட எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ பாப்பாக்குன்னு சொல்லிட்டு வந்து ப்ரெட்டு மேலே வந்து கார்ன் வந்து அப்ளை போட்டுட்டு ஸோ சீஸ் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு வந்து அப்படியே மூடிட்டு பட்டர் வச்சு நான் டோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஃபஸ்ட்டு சிம்பிள் ப்ரொசீஜர். இந்த ஃபுட் வந்து எப்போதுலேருந்து பாப்பாவுக்கு வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வந்து 1 இயர் மேலே 1.5 இயர்ஸ் வந்து பாப்பா வந்து அவங்களா ஃபுட்டு வந்து விரும்பி சாப்பிடும்போது வந்து இதை கொடுங்க. ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து சோக்கிங் இஷ்யூஸ் வரும். ஸோ வந்து இது வந்து 1 இயர் கீழே இருக்க பேபிஸ்க்கு வந்து கொடுக்கக்கூடாது. ஸோ 1 இயர் மேலே இருக்க பேபிஸ் வந்து நல்லா விரும்பி ஃபிங்கர் ஃபீடிங்கில் வந்து நல்லா விரும்பி சாப்பிட்றாங்கும் போது வந்து இந்த மாதிரி வந்து ப்ரெட் ஐட்டம்ஸ்லாம் கொடுங்க. ஏன்னா டோஸ்ட் பண்ணால் வந்து கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சமே கொஞ்சம் ஹார்ட் ஆகும். அதனால் வந்து நான் சொல்கிறேன். இல்லைனா வந்து கார்னர் மட்டும் கட் பண்ணி கொடுத்துடுங்க. ஸோ பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்தா வந்து அழகாக சாப்பிட்றா.
என்னன்னு தெரியல, அவளுக்கு வந்து இப்போ வந்து அந்த சீஸ் ஃப்ளேவர்லாம் வந்து ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பீஸா ரெசிபி வந்து நான் பாப்பா வந்து ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். அது கண்டிப்பாக வந்து அப்கமிங் வீடியோஸில் வரும். இந்த ஃபுட் வந்து பாப்பாவுக்கு வந்து ரொம்பவே பிடிக்குங்க. Simple and healthy. இது கூட வந்து வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் என்ன வேணால் போடலாங்க. உங்கள் பேபிக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வந்து நைட்டில் கொடுக்கும்போது இல்லைனா வந்து நீங்கள் தாராளமாக வந்து வெஜிடபிள்ஸ் போடலாம். நான் வந்து அதிகமாக வந்து நான் வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணல. ஏன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து நைட்டில் கொடுக்கறதுனால வந்து வெறும் கார்னோட வந்து நான் போயிட்டேன். ஏன்னா சீஸுமே வந்து இருக்குது. ஸோ பாப்பாவுக்கு வந்து ஈவன் வந்து ஆஃப்டர்நூன் வந்து பாப்பா தூங்கலை, தூங்கியிருந்தாலுமே வந்து கொஞ்சம் வந்து டைஜஷன் ஆகும். அதனால் வந்து பாப்பா தூங்காததுனால வந்து நான் சிம்பிளாக நான் போயிட்டேன். நான் இது மாதிரி வந்து உங்கள் பேபிக்கு வந்து சிம்பிளாக வேணும்னா நீங்கள் வெறும் இது மாதிரி கார்ன் மட்டும் நீங்கள் வந்து போடலாம். இல்லை வந்து நீங்கள் வந்து உங்கள் பேபி நல்லா சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம்லாம் எதுவுமே இல்லைன்னா வந்து ஸோ நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். சீசனிங்ஸ் கூட வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து எல்லாமே வந்து உங்கள் விஷ் தான் அது. ஸோ நான் எங்கள் பேபிக்கு வந்து நம்ம Taahira பாப்பாவுக்கு வந்து இது வந்து எனஃபாக இருக்குன்றதுனால நான் வெறும் கார்ன் மட்டும் வந்து நான் போட்டு நான் கொடுத்துருக்கேன். இது வந்து இவளுக்கு மட்டும் இல்லைங்க, எங்கள் தானியாக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பிடிச்ச டிஷ் இது. அவளுக்கு வந்து எப்போ பார்த்தாலுமே வந்து கேட்பா, அம்மா ப்ரெட்டு ப்ரெட்டு ப்ரெட்டுன்னு கேட்பா. நான் தான் வந்து மோஸ்ட்லி வந்து வீக்லி ஒன்ஸ் அது மாதிரி தான் வந்து ப்ரெட்டு கொடுப்பேன் நான். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து அவளுக்கு வந்து ப்ரெட்டு கொடுக்க மாட்டேன். ஸோ எப்பயாச்சும் வந்து சூப்பர் மார்க்கெட் போனால் வந்து ப்ரெட்டு, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி வந்து வீட் ப்ரெட் இருந்தால் மட்டும்தான் வாங்குவேன். ஸோ அவள் ரொம்ப வந்து இல்லை எனக்கு ப்ரெட்டு வேணும் அப்படின்னு கேட்கும் போது மட்டும்தான் ஸோ கடையில் என்ன அவைலபிளாக இருக்கோ அதை வாங்கி நான் கொடுப்பேன். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீட் ப்ரெட் தான். இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து நல்லா வந்து சீவ் பண்ணி சாப்பிட்றாங்களான்னு வந்து பாருங்கள். அது ரொம்பவே முக்கியம். நீங்கள் விட்டுட்டு வந்து குழந்தைங்களுக்கு விட்டுட்டு அவங்க சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு தூரமாக போயிடாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபுட் எல்லாமே வந்து சம்டைம்ஸ் வந்து அடைச்சிக்கும். நம்மளே வந்து நார்மலாக ப்ரெட்டு சாப்பிடும்போது அப்படியே கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்கும் வந்து ஸ்வாலோ பண்ணும்போது. கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்குமே வந்து இது டிஃபிகல்ட்டியாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பக்கத்துலேயே இருங்க. இது மாதிரி கொடுக்கும்போது தண்ணி வந்து குழந்தைங்க பக்கத்தில் வந்து வச்சுட்டுருங்க. ஸோ அவங்க வந்து ஈஸியாக வந்து தண்ணியுமே வந்து இன்டேக் பண்ணிப்பாங்க. ஸோ Taahira பாப்பாவோட டின்னர் வந்து இவ்வளோ தான். ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸி. நல்லாவே வந்து பாப்பா வந்து சீவ் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நைட்டில் திருப்பியுமே வந்து பாப்பாவுக்கு வந்து நான் மில்க் நான் கொடுக்கல. நானும் இதுவுமே வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சு பாப்பாவுக்கு. ஸோ அப்படியே வந்து பாப்பா வந்து ஒரு 1 hour விளையாடிட்டு வந்து தூங்க போயிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பாப்பாவோட Instagram ஐடி வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அங்கேயும் போயிட்டு பாப்பா பேஜை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். So thank you all. Bye. See next video.